குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு பதிவு பிறப்பு முதல் இறப்பு வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான அவங்க வாழ்க்கை முழுக்க எப்படி இருக்கும் அப்படின்ற பலன்களை ஒரு ராசி வாரியாக தொகுத்து கொடுக்க சொல்லி நிறைய நேயர்கள் கேட்டிருந்தீங்க. அந்த அடிப்படையில் உங்களுடைய ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட ராசியில் பிறந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆய்வு பதிவை இன்னைக்கு நம்ம மகர ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்காக இன்றைய பதிவில் பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். மகர ராசி இது ஒரு வித்தியாசமான ராசி. இது ராசிகளில் சரராசிகள்னு சொல்லுவாங்க. மகர லக்னமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் இது வந்து சரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மூவபிள் சைன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா, இது வந்து இந்த லக்னத்தை ஜென்ம லக்னமாகவோ அல்லது ராசியாகவோ கொண்டவங்களுக்கு நிறைய டிராவல் இருக்கும் லைஃப்பில். நிறைய இடங்களுக்கு போவாங்க. ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு வேலை விஷயமா கூட காலையில் ஆஃபீஸ் போயிட்டு சாயந்தரம் ஆஃபீஸ் ஆஃபீஸ்லேருந்து ரிட்டர்ன் வீட்டுக்கு வர மாதிரி இவங்களுக்கு அமையாது. அந்த வேலை விஷயமா ஆஃபீஸ் டைம்லேயே நிறைய சுற்ற வேண்டியது வரும். சில நேயர்களுக்கு இவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, ஆஃபீஸ் போகிறதே ஒரு ஜெர்னியாக இருக்கும். போகிறது ஒரு மணி நேரம், வர்றது ஒரு மணி நேரம் மாதிரி. எலக்ட்ரிக் ட்ரெயின்லேயோ அல்லது ஒரு அவங்க ஊர்லேருந்து ஒரு பஸ் ஏறி ஒரு மே ஒரு ஸ்டேஷன் போய் அங்கேருந்து ஒரு ட்ரெயினை பிடிச்சி அந்த மாதிரி ஒரு அது ஒரு ஒரு பயணம் அப்படின்ற எலமெண்ட்டு இவங்களோட லைஃப்பில் நிறைய இருக்கும். இவங்களுடைய லக்னம் ராசி சர ராசியாக வரும்போது டக்கு டக்குன்னு தன்னுடைய முடிவுகளை சேஞ்ச் பண்ணிப்பாங்க. டக்கு டக்குன்னு தன்னுடைய எண்ணங்களை மாற்றிப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப ஷார்ட் டைமில் வந்துட்டு ஒரு விஷயத்தை கிராஸ் பண்ணிப்போம், கப்புன்னு பிடிச்சிப்பாங்க. கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும் சர ராசியில் இருக்கவங்களுக்கு. ஏன்னா அந்த மூமெண்ட் அப்படின்றது அவங்களுக்கு எப்பயுமே இருந்துட்டு இருக்கனால நான் நான் சொல்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததுக்கு போயிடுவாங்க. உட்காந்து ஒன்றையே வச்சு ஆராய்ச்சி பண்ணி அது கரெக்டாக தப்பான்னு பார்க்கறதுக்கெல்லாம் பொறுமை இல்லை இவங்களுக்கு. இந்த காரணத்தினால இவங்களுக்கு கொஞ்சம் செயலில் பிடிவாத குணம் இருக்கும். தான் சொன்னதுதான் கரெக்டு, அல்லது நான் நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன் அது கரெக்டாக தான் இருக்கும், அது அப்படியே போகலாம், மாற்ற முடியாது, அந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டி உள்ளவங்க. பொதுவாகவே சாஃப்டான குணம் இருக்கும். ஆனால் அந்த சாஃப்ட்னஸ்ன்றது அவங்க எதிர்பார்க்குற மாதிரி இருக்கிறவங்க கிட்ட தான் இவங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும். மற்றவர்கள்கிட்ட அந்த சாஃப்ட்னஸ் இருக்காது. ரொம்பவே நம்பிக்கை துரோகம் அப்படின்றத வந்துட்டு வெறுக்கக்கூடியவங்க. ஏன்னா சனியோட லக்னம் இல்லையா, சனி வந்து ரொம்ப நேர்மையானவர். இவங்களுக்கு வந்து நம்பிக்கை துரோகம் மன்னிக்கவே முடியாத ஒரு ஒரு குத்தமாக இருக்கும். இவங்களால அந்த விஷயத்த டைஜஸ்ட் பண்ணவே முடியாது. அது வந்து ரொம்ப ஒரு விஷயம். சின்ன விஷயமா இருந்தாலும் துரோகம் அப்படின்றத வந்துட்டு மன்னிக்க மாட்டாங்க.
அதுக்கான தண்டனையை டபுள் மடங்காக கொடுத்துருவாங்க. இது வந்து இந்த மகர ராசி லக்னக்காரங்களுடைய பொதுவான குணாதிசயம். பொதுவாகவே ரிசர்ச் மென்டாலிட்டி, ஒரு விஷயத்தை எளிமையாக கற்றுக்கணும்னு நினைக்கிறது, எத்தனை வயசானாலும் கற்றுக்கணுன்ற அந்த எண்ணம், நமக்கு தெரியாத ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்கன்னா அதை தெரிஞ்சுக்கணுன்ற எண்ணம், இதெல்லாம் இவங்களுக்கு இருக்கும். ஆனால் அது எல்லாருக்கிட்டையும் இருக்காது, வெகு சிலர்கிட்ட தான் கற்றுக்குவாங்க. இவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பே எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒரு லிமிட்டட் சர்க்கிள், ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இவ்வளோதான். இவங்களை தவிர பெரிய ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் அப்படின்ற மாதிரிலாம் இவங்களுக்கு இருக்காது. ரொம்ப ரொம்ப லிமிட்டட் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் தான். ஏன்னா இவங்க தன்னை தன்னை பற்றின விஷயத்தை ஓப்பன் பண்ணுறதுக்கும், தன்னை பற்றின பிரச்சனைகளுக்கு ஒரு விடை கேட்டுக்கிறதுக்கும், அட்வைஸ் கேட்டுக்கிறதுக்கும் பெரும்பாலானவங்க நம்ப மாட்டாங்க. ஏன்னா இவங்களுடைய எண்ணம் பெரும்பாலானவர்களுக்கு இந்த உலகத்தில் அனுபவம் அறிவுன்றது கம்மி அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். அதே போல் யாரையும் அவ்வளோ எளிதில் நம்ப மாட்டாங்க. பட் நம்பிட்டாங்கன்னா அவங்களுக்காக எது வேணால் செய்வாங்க, எந்த இடம் வேணால் போவாங்க. அது வந்து இவர்களுடைய ஒரு ஒரு சிறப்பான குணம். இந்த மகரம் ஒரு மீனின் உடலையும் மானின் தலையும் கொண்ட ஒரு வித்தியாசமான ஒரு நட்சத்திர அமைப்பு. இந்த மகர ராசி நட்சத்திர கூட்டங்கள் இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கும். ஸோ இவங்க எந்த விஷயத்துலையும் ரொம்ப ஃபாஸ்ட்டு, இவங்களுக்கு பொறுமை கிடையாது. வண்டி எடுத்தாலும் ஸ்பீடாக ஓட்டுவாங்க. எந்த விஷயத்துலையுமே அந்த ஒரு கொஞ்சம் வாய் ஓவராக பேசுவாங்க. நான் அப்படி செஞ்சேன், நான் இப்படி செஞ்சேன், இது கொஞ்சம் அதிகம். அதாவது தன்னுடைய தான் செய்த பெரிய விஷயங்களை பெருமை சொல்லிக்கிறது, அது அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் அவசரக்காரர்கள், கொஞ்சம் சட்டு சட்டுன்னு டிசிஷன் எடுத்துருவாங்க. வண்டி ஓட்டினாலும் ஆஃபீஸில் வேலைனாலும் டக்கு டக்குன்னு முடிவு எடுத்துருவாங்க. வேலையும் டக்குன்றதுக்குள்ளே முடிச்சிருவாங்க. மற்ற பேருக்கு ஒரு நாள் எடுக்கிற வேலையை இவங்க ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒர்க்லேயுமே நல்லா ஃபாஸ்ட் உள்ள ஆட்கள். இவங்க சமைச்சாலுமே டமால் டிமில் டமால் டிமில் உருளும். ஆனால் பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அடுப்படியெல்லாம் பயங்கர சுத்தமாக இருக்குமான்னு பார்த்து கேட்டால் தெரியாது. அதுதான் அதோட நிலைமை. ஒன்று க்ளீனாக வச்சுப்பாங்க, சமைக்க மாட்டாங்க. இல்லை சமைப்பாங்க, க்ளீன்லாம் பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஸ்பீடு இருக்கும் இவங்ககிட்ட எல்லாத்துலேயும். இந்த மகர லக்னத்தில் பிறந்தவர்கள், மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பணம் கொடுக்குற அதிகாரம் சனி கிட்ட தான் இருக்கு, தன அதிபதி. அப்போ இவங்க இந்த சனியினுடைய தன்மைகளை த அதிகமாக தொட தொட இவங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உதாரணத்துக்கு ஏழைகளுக்கு உதவி செய்வது, தாழ்ந்த நிலையில இருக்கக்கூடிய சமுதாய கட்டமைப்பில் இருக்கிறவங்க, அது வந்து தாழ்ந்த ஜாதின்னு கூட சொல்லலாம். இப்பெல்லாம் தாழ்ந்தது உயர்ந்ததுன்றதெல்லாம் இல்லை, இருந்தாலும் நான் அதை ஒரு சாஸ்திரப்படி சொல்ல வேண்டியதுக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி கீழ் நிலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உதவுவது, அந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறது. சனி காரகத்துவமான பெட்ரோலியம், எண்ணெய், கருப்பு நிறம், கருப்பு நிற வஸ்திரங்கள், செருப்பு, எருமை மாடு, இந்த மாதிரியான விஷயங்களை இவங்க அடிக்கடி யூஸ் பண்ண பண்ண இவங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிளாக் கலர் ட்ரெஸ் இவங்க நிறைய போடுவாங்க, விரும்பி போடுவாங்க. அப்படி போடலைனாலும் பிளாக் யூஸ் பண்ணாங்கனாக்கா இவங்களுக்கு ஒரு போகிற காரியம் கொஞ்சம் சக்ஸஸ் ஆகும். அதை பிளாக்குன்னு சொல்கிறத விட அந்த பிளாக் ப்ளஸ் வயலட் கலந்த மாதிரி இருக்கக்கூடிய டார்க் வயலட்டுன்னு சொல்லுவாங்களே, கரு நீலம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ட்ரெஸ்ஸாக அதை போட்டுக்கோங்க. பியூர் பிளாக் வந்து வேண்டாம், அது சரியாக வராது. அது ராகுவோட எனர்ஜி, அது உங்களுக்கு வேண்டாம். பிளாக் வித் வயலட்டுன்ற மாதிரி வரும் பாருங்க, கருநீலம் அப்படின்றது அந்த மாதிரி. சரி, அதே போல் இவங்களுக்கு சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னாக்க அம்மா செல்லமாக இருந்து அம்மா நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்கன்னா அப்பா கூட கேப் இருக்கும், அப்பா கூட அதிக கனெக்ஷன் இருக்காது. இல்லை அப்பா நல்லா பார்த்துக்கிறாங்க இல்லைனாக்க ஒரு கட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட வயசில் அப்பா விட்டு பிரிய வேண்டிய சூழல் வரும். இந்த மகர ராசி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒன்று சின்ன வயசில் அப்பா இருக்க மாட்டாங்க, இல்லை அப்பா இருந்தாலும் பாட்டி வீடு தாத்தா வீட்டில் வளர்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா அப்பா ஃபாரினில் வேலை பார்ப்பாங்க, அம்மா கூட இவங்க இருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். இதெல்லாம் எதுவுமே இல்லை, அப்பா அம்மா கூட தான் வளர்ந்தேன் அப்படின்னா ஒரு டுவெல்த்து முடித்த உடனே அதுக்கப்புறம் காலேஜுக்காக வெளில போனவங்க அப்புறம் உடனே வேலை கிடச்சி அப்படியே வெளியிலே இருந்து அப்படியே இருந்து அப்படியே இருந்து லவ் மேரேஜ் பண்ணி அப்படியே இருந்து கடைசி வரைக்கும் அந்த டுவெல்த்துக்கு அப்புறம் அப்பா அம்மா கூட ஒரு இருபது நாள் ஒரே வீட்டில் இருக்கிறதுன்றது ரொம்ப ரேருன்ற மாதிரியான ஒரு சூழல் வந்துடும். ஒரு பெரும்பகுதி வாழ்க்கையில் தந்தை அப்படின்ற அந்த கேரக்டர் விட்டு இவங்க கேப் ஆவாங்க. ஏன்னா மகரம் சனியினுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி, சனியோட ஆட்சி வீடு, சனீஸ்வரன் அப்பாவோட விலகுனவர், விலகி இருக்கிறவர். ஏன்னா அப்பா சூரியன், புரியுதுங்களா? அதனால அது அப்பா வந்து அவருக்கு இவருக்கு இவருக்கு ஆகாது. ஸோ இதுதான் இவங்களுக்கு. இல்லை எல்லாமே கரெக்டாக இருக்குன்னா அப்பாவுக்கு இவருக்கும் ஒத்து வராமல் இருக்கும். அவர் இப்படி வந்தாருன்னா இவர் இப்படி போயிடுவார். ஒரே வீட்டில் தான் இருப்பாங்க, பெருசாக பேசிக்க மாட்டாங்க. நடுவில் அம்மாவோ இல்லை அக்காவோ தங்கச்சியோ இவங்களுக்கு தூது வேணும் அப்பாட்ட வந்து பேசுறதுக்கு, இல்லைன்னா மகன்கிட்ட அப்பா பேசுறதுக்கு, இந்த மாதிரி. அது அது என்னமோ நிறைய மகர ராசியில் நான் பார்த்துட்டேன், அது அப்படிதான் இருக்குது. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா சண்டையெல்லாம் இருக்காது, ஆனால் இனம் புரியாத மரியாதை கலந்த பயத்தினாலே அப்பாட்ட அதிகம் வச்சுக்க மாட்டாங்க. அவங்க அப்பாவே சொல்லுவார், ஏய் நான் அவனை என்னடா பண்ணேன், என்கிட்ட ஏன்டா ஒதுங்கி ஒதுங்கி போறான்னு. அது அவங்ககிட்ட போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, இல்லை என்னமோ சின்ன வயசுலேருந்து அப்பா மேலே ஒரு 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 பயம், ஒரு மரியாதை, அப்பா இருக்கிற இடத்துக்கு போகிறதே பிடிக்காது, அந்த மாதிரியான ஒரு நபர்களாக மாறிடுவாங்க. அது ஏனே தெரியாது, அது அப்படியே ஆகிடும். அப்போ ஆக மொத்தம் ஏதாவது ஒரு வகையில் ஒரு காலகட்டத்தில் வாழ்க்கையில் அப்பாவோட அந்த ஒரு க்ளோஸ்னஸ்ன்றது இருக்காது. இது இவங்களோட தன்மை. பெரும்பாலும் சுயமாக தன்னை செதுக்கிக் கொள்பவர்களாக தான் இருப்பாங்க. அடுத்தவங்க ரெக்கமெண்டேஷனில் போகிறது அதெல்லாம் இவங்களுக்கு செட் ஆகாது. பெரும்பாலும் இவங்க வந்து படித்த, இப்போ வந்து அப்பா வந்து ரெக்கமெண்டேஷனில் ஒரு காலேஜில் சேர்த்துட்டாலும் கூட நல்ல காலேஜில் அந்த காலேஜ் டிகிரி வச்சு இவங்க வேலை பார்க்க மாட்டாங்க, வேறு ஏதாவது பண்ணிட்டுருப்பான், நல்லா பண்ணிட்டுருப்பாங்க. ஆனால் ஸோ இதனால் அடுத்தவனுடைய அடையாளத்தை தன்னுடைய வளர்ச்சியில் இவங்க வச்சுக்க மாட்டாங்க. தன்னுடைய அடையாளம் தான் அதில் இருக்கும். இவர்களுடைய கல்வி அமைப்புன்றது பார்த்தீங்கன்னாக்க இவர்களுக்கு நாலாம் வீடாக வரக்கூடியது மேஷம்ன்றதுனால இன்ஜினியரிங் துறை, ஸ்பேர் பார்ட்ஸு, மெக்கானிசம், மெக்கானிக்கல் துறை, எலக்ட்ரிக்கல் துறை, கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய துறைகள், இதெல்லாமே இவங்களுக்கு நல்லா ஒத்து வரும். சனி இயற்கையிலே இவர்களுக்கு ராசிநாதன் லக்னாதிபதியாக வர்றதுனால இரும்பு சம்பந்தமான construction, mechanic mechanism, mechanical engineer இது மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு நிறைய பேரை பார்க்கலாம். பெட்ரோலியம் துறை, மைனிங் துறைகளில் இருக்கிறவங்க இவங்கெல்லாம். நீங்கள் ஆஃபீஸ் ஒர்க்கு இல்லை, இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பேங்க்கில் இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு மகர ராசி, ஏதோ காமர்ஸோ அல்லது ஆர்ட்ஸோ படிச்சுட்டு பேங்க்கில் வேலைக்கு போகிறீங்கன்னு வச்சுங்களேன். அங்கேயுமே உங்களோட அந்த பேங்க்கில் உங்களுக்கு அதிகபட்ச கஸ்டமர்ஸோ அதிகபட்ச ப்ராஜெக்ட்ஸோ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடு, இந்த ஸ்டீல் அயன் ரிலேட்டடு, இந்த மாதிரி சனி ரிலேட்டடாக தான் உங்களுக்கு வரும். சனி செவ்வாய் ரிலேட்டடாக தான் வரும். தங்கம் உருக்குறது, வெள்ளி உருக்குறது, ஃபர்னஸ்ஸு, இண்டஸ்ட்ரீஸ், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸு, இந்த மாதிரி தான் வரும். ரியல் எஸ்டேட் அகைன் நாலாம் இடம் செவ்வாய். ஸோ இதெல்லாம் கல்வியிலெல்லாம் பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஏன்னா இவர்களுடைய நாலாம் வீட்டு அதிபதி இவங்க ராசியிலே நீச்சம் அடைகிற சாரி உச்சம் அடைகிறதுனால நிச்சயமாக கண்டிப்பாக ஒரு பேசிக் கிராஜுவேஷன் அப்படின்றது இவங்களுக்கு எப்படியாவது ஒன்று வந்துடும். அதுலலாம் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. அதை விட முக்கியம், படித்ததை விட பத்து மடங்கு அனுபவத்தில் கற்றுப்பாங்க. அது வந்து இவங்களுக்கு பயங்கர, ஏன்னா சனி இல்லையா லக்னாதிபதி, அனுபவ பாடம் நிறைய இருக்கும். இவர்களுக்கு பிரச்சனை லைஃப்ல எப்பயுமே எங்கே வரும்னா எட்டாம் இடத்தோட வரும். அப்பா, அரசாங்கம், அரசியல் சார்ந்த நபர்கள், ஐ உயர் பதவிகளில் இருக்கிறவங்க அல்லது உயர் பதவிகளில் இருக்கிறவங்களோட சேர்ந்தவங்க, இந்த மாதிரி ஆட்களோட தான் பிரச்சனை வரும். அது இவர்களுக்கு லக்னாதிபதி நல்லா வலுப்பெற்று இருக்கிற பட்சத்தில் ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, பயப்பட வேண்டியதில்லை. திருமண அமைப்புகள்னு இவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவர்களுக்கு பொதுவாகவே வடக்கு வடமேற்கு திசைகள்ல இருந்து வரன்கள் அமையும். இவங்க பிறந்த ஊர்ல இருந்து பெரும்பாலும் இந்த மகரத்துல திருவோணத்துல லக்ன புள்ளியோ அல்லது நட்சத்திரமோ அமைஞ்சா அவர்களுக்கு காதல் நிறைய தோல்விகள் இருக்கும். அல்லது காதலே பண்ணலைன்னா திருமண வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு நெகட்டிவ் இருக்கும். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று இருக்கும். ஏன்னா இது சுக்கிரன் கர்மா பெற்ற ஒரு நட்சத்திரம் திருவோணம். அதனால அந்த சுக்கிரனுடைய தன்மை அப்படின்றது வந்துட்டு கண்டிப்பா இவங்க லைஃப்ல ஒரு பாதிப்பாக தான் இருக்கும். ஓகே, இவங்க இவங்க இவங்கள இவங்க சந்தோஷம் அடையிறதும் காதலன் அல்லது ஹஸ்பண்டால தான் இருக்கும், அல்லது ஒய்ஃபால தான் இருக்கும். இவங்களுக்கு பெரிய தலைவலியாக வர்றதும் அவங்களா தான் இருக்கும்.
அப்படி ரெண்டுமே அவங்களா தான் இருக்கும். இதில் சொல்லுவாங்களா, ஏன்டா நீ இல்லாமல் இருக்கவும் முடியல, நீ இருந்தாலும் நிம்மதியாக இருக்க முடியல, உன்னை என்னதான்டா பண்ணுறதுன்ற மாதிரியான ஒரு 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 கூற்றுக்கு கரெக்டாக ஒத்து வருவாங்க இவங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது காதலர் காதலிகள். பயங்கர பாசம் வச்சுருப்பாங்க, ஆனால் அதே அளவுக்கு நிறைய சோகமும் கிடைக்கும். அந்த மாதிரியான அமைப்பு. பெரும்பாலும் இவர்களுக்கு இந்த மகரத்தில் திருவோண நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு காதல் திருமணம் கைகூடாது, சரியா வராது, மிஸ் ஆகிடும். அல்லது காதல் திருமணம் பண்ணி வாழ்ந்தீங்கன்னா ரிக்ரெட் பண்ணுவீங்க, வருத்தப்படுவீங்க. ஆனால் பெரும்பாலும் இவங்க தான் காதலில் ஃபஸ்ட்டு விழுறது. ஏன்னா இவங்களுக்கு அந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும், அதை நோக்கி நோக்கி இவங்க போவாங்க. அதே போல் இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு நான் சொன்னேன், சனியினுடைய காரகத்துவங்கள் சார்ந்த தொழில், செவ்வாயினுடைய அமைப்புள்ள தொழில். ஏன்னா செவ்வாய் லாபாதிபதி. பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் real estate, construction, machinery equipment, agriculture related tools, agri related இந்த மாதிரி பிஸ்னஸ்கள்லாம் இவங்களுக்கு நல்லா ஒத்து வரும். ஃபெ ஃபெர்டிலைசரு, மண் சார்ந்த விதை சார்ந்த துறைகள் இதெல்லாம் ஒத்து வரும். சனி இவங்க லக்னாதிபதியாக வரதுனால பெட்ரோலியம் ஏஜென்சிஸு, என்ன அதே மாதிரி க ஸ்டீல், சிமெண்ட் இந்த மாதிரி ஹார்ட்வேர் ரிலேட்டட் இதெல்லாம் ஒத்து வரும். சனி காரகத்துவமும் செவ்வாய் காரகத்துவமும் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இவங்க சொந்தமாக தொழில் பண்ணலாம், நல்லாயிருக்கும். உகந்த எண்கள்னு பார்த்துட்டிங்கனாக்கா ஆறு நல்லா ஒத்து போகும், மூணு நல்லா ஒத்து போகும், ரெண்டாம் எண் கொண்ட வாழ்க்கை துணைவர்கள் நல்லா ஒத்து போவாங்க. சண்டை சச்சரவு இருக்கும், ஆனால் பயங்கர ஈர்ப்பு இருக்கும், அட்ராக்ஷன் இருக்கும் நல்லா. ஸோ இந்த எண்கள்லாம் கொஞ்சம் இவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இவர்களுக்கு பெரும்பாலும் பைரவ வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. பைரவரை கும்பிடுறது, சாய்பாபா கும்பிடுறது, தத்தாத்திரேயரை கும்பிடுறது, காவல் தெய்வங்களான முனீஸ்வரன், கருப்பு இந்த மாதிரி தெய்வங்களை கும்பிடுறது, இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்லா ஒத்து வரும். மகரத்தினுடைய உத்திராட நட்சத்திர பாதத்தில் தான் முதல் ஸ்டார்டிங்கில் தான் மகர ஜோதின்றது உதயமாகிறது. மகர சங்கராந்தி உதயமாகிறதும் அதில் தான். அதனால் ஐயப்ப சுவாமி வழிபாடும் தைப்பொங்கல் போய் பொங்கல் வச்சு சாமிக்கு வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப இவங்க செஞ்சே ஆகணும். தைப்பொங்கல் வந்து எங்கே இருந்தாலும் சரி பொங்கல் வச்சுருங்க. அந்த பொங்கல் வைக்கிற இடத்துல போயாவது க கும்பிடுங்க, அது வந்து ரொம்ப முக்கியம். நல்ல ஒரு அமைப்பு இந்த மகர ராசி லக்னம். இது வந்து சொல்லிகிட்டே போனோம்னா அது மாதிரி லட்ச விஷயம் இருக்கு இருக்குது. ஆனால் இந்த பதிவில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கிறிஸ்பாக கொடுக்கணுன்றதுக்காக நான் ஒரு கிறிஸ்பாக சொல்லியிருக்கிறேன். இதில் நான் விட்டு போயிருந்தேன்னா ஏதாவது கொஞ்சம் நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட்டில் கேளுங்க, நான் அது உங்களுக்கு அதில் சொல்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு வந்துட்டு நான் சொன்ன விஷயங்களில் ஒத்து போச்சுன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் அது என்னென்ன விஷயம் ஒத்து போச்சுன்றதை எழுதுங்க. அப்போ மற்ற நேயர்களுக்கும் படிக்கும்போது ஒரு ஆறுதலாக இருக்கும். ஒத்து போகலைனாலும் பரவாயில்ல சார், இந்த விஷயம் எனக்கு ஒத்து போகலை, முரண்படுது, எழுதுங்க, பார்த்துக்கலாம். ஏன்னா இதெல்லாம் ஒரு ஆய்வு பதிவு தான், எல்லாமே ஒரு லேர்னிங் தான். அதே போல் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், ஜாதக பிரச்சனை இருக்குது, தொழில் தொடங்கணும், ஏதாவது சம்திங் பிரச்சனை அதுக்கு பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோலையும் தெரியும், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்போம்.
அதே போல் நியூமராலஜி, கைரேகை போன்ற விஷயங்கள், பிரசன்னம், ஜாமக்கோள் பார்க்கணுன்னாலும் நீங்கள் அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது கால் மூலமாகவோ தொடர்பு கொள்ளலாம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கப்பா. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.